வணக்கம். அஹ் அடியேன் வந்து அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிடர். என்னுடைய தேடுதல்கள் எப்பவுமே நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய குருமார்கள்கிட்ட அஹ், நிறைய படிச்சிருக்கோம். இருந்தாலும் என்கேவி ஐயாவுடைய சிஸ்டம், என்கேவி சிஸ்டம் அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த பெயர்கள் எடுக்கிறது, எளிமையான பரிகாரங்கள் சொல்கிறது, சின்ன சின்ன ரெமடியில் ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அற்புதமான ஒரு விஷயத்தை ஐயா கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அஹ் நானும் ஒரு ஜோதிட மாணவன் தான். எப்பவுமே ஒரு ஜோதிடராக இருந்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், கற்றுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த என்கேவி சிஸ்டத்தை படித்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அஹ் இதன் மூலிமா நிறைய பேர்த்துக்கு வழிகாட்ட முடியும், வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம், வழிகாட்ட முடியும் அப்படிங்கிற இன்னும் இன்னும் அதிகப்படியான நம்பிக்கை கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம எப்படி வேணாலும் பலன் சொல்லலாம், ஆனால் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காகத்தான் ஒருத்தர் வருவார். அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குற ஒரு மாய மந்திரம் என்கேவி சிஸ்டம். Nellai Vasanthan ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லைனாலும் அவர் எல்லாருக்கும் எப்பவும் கூட இருந்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த மிகப்பெரிய மகானை இந்த நேரத்தில் நான் வணங்கிக் கொள்கிறேன். அஹ் எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக படிங்க. இந்த system super magic. God bless you.